வணக்கம். நாய்கள் வெங்காயம் சாப்பிடலாமா? பொதுவாக எப்பயாவது ஒரு சிறு துண்டு அப்படி சாப்பிட்டா பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் வெங்காயத்தை உணவில் சேர்த்து நாய்களுக்கு தர வேணாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஒரு ஆய்வும் அந்த மாதிரியான ஒரு முடிவை தான் வெளியிட்டிருக்கு. என்னென்னா, நாய்களுக்கு வந்து வெங்காயத்தை சாப்பிட தரும்பொழுது, தொடர்ந்தே சாப்பிட தரும்பொழுது நாய்களுக்கு ஹீமோலிட்டிக் அனிமியா அப்படிங்கிற ஒரு வகை இரத்த சோகை நோய் ஏற்படுவதாக சொல்கிறாங்க. அந்த மாதிரியான இரத்த சோகை நோய் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாட வேண்டியது ரொம்பவும் முக்கியமானது. அதனால் வெங்காயத்தை தருவதை தவிர்த்துட்டோம்னா ரொம்ப நல்லது. சரி, எப்படியோ ஒரு வாட்டி வந்து உங்கள் பெட் வந்து கொஞ்சம் வெங்காயம் சாப்பிட்டுருச்சு அப்படின்னா உடனே பயப்பட வேண்டாம். ஆனால் இந்த அறிகுறிகள் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது ரொம்ப ஒரு சோர்வாக இருக்கிறது, பசியின்மை, பசியோடு வந்து சாப்பிடக்கூடிய உங்கள் பெட் வந்து பசிங்கிற உணர்வே இல்லாமல் சோர்ந்து படுத்திருக்கிறது, சிறுநீர் வந்து ஒரு ரத்த நிறத்தில் போக போகிற மாதிரி இருந்ததுனாலும் அது ஒரு அறிகுறி தான். அதே மாதிரி அது நாயோட ஈறு வந்து வெளியேறி வெளியேறி போயிருந்தா அதுவும் ஒரு அறிகுறியாக இருக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சூழலில் தாமதிக்காமல் உடனே விலங்கு நல மருத்துவரை பார்க்குறது ரொம்ப அவசியம். நன்றி. எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.